Hi friends, cashew nut பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கேஷ்யூ நட்டை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு அந்த கேஷ்யூ நட் கூட இருக்கிற இந்த முந்திரி பழத்தை, அதாவது இந்த கொல்லாம்பழத்தை பற்றி எல்லாருக்கும் ரொம்ப தெரியாது. விட்டமின் சி ஆரஞ்சில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த அஞ்சு ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற விட்டமின் சி ஒரே ஒரு கொல்லாம்பழத்தில் இருக்குது. ஆரஞ்சு கிடைக்கிற மாதிரி எல்லா இடமும் இந்த கொல்லாம்பழம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா இந்த பழத்தை மரத்துலேருந்து பறித்து ஒரு இருபது மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றணும், இல்லைன்னா அது கெட்டு போயிடும். அதனால தான் எல்லா இடமும் இந்த ஃப்ரூட்டு கிடைக்கிறதில்ல. இந்த முந்திரி பழத்தை அப்படியே சாப்பிட்டா தொண்டை வலிக்கிற மாதிரி ஒரு கரகரப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் அதை அப்படியே சாப்பிடாம நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சு அப்புறமா சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த கொல்லாம்பழம் கிடச்சுன்னா நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங். டாட்டா.